இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தியும் சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர்தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கு நம்மை தப்பி வைத்து நம்முடைய தேவைகள் என்னதென்று அறிந்து நம்மளுக்கு வாய்க்க செய்து நமக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்ட தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. அல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24இலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பந்தயசாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நன்றே கவனிங்கள். Do you not know that in a race all the runners and complete, but only one receive the prize? So run that you may obtain it. Hallelujah. பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நன்றாக கவனிங்கள். பவுல் சொல்கிற இன்னொரு காரியம் 25ஆம் வசனம், பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். Every athlete exercise self control in all things. They do it receive a perishable wreath but we imperishable. Hallelujah. பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் யாவரும் எல்லாவற்றையும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் பெற்றுக்கொள்கிற receive the perishable wreath but we imperishable. Hallelujah. நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஓடுகிறோம். அல்லேலூயா. நன்றாக கவனித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, 26ஆம் வசனம் சொல்கிற ஒரு காரியங்கள், ஆதலால் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், நிச்சயமில்லாதவனாக ஓடேன். அவர் சொல்கிறாரு, well I do not run aimlessly. Hallelujah. அடுத்து மாத்திரமல்ல, ஆகாயத்தை அடிக்கிறவனாய் சிலம்பம் பண்ணேன். ஆகாயத்தை அடிக்கிறவன். கவனிங்கள். Do you not box as one beating the air? நாம் ஆகாயத்திலே அடிக்கிறவர்களாய் சிலம்பம் பண்ணேன் என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, 27ஆம் வசனம் தான் நாம் தெரிந்து கொண்ட வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. நான் நிச்சயமில்லாத ஓடேன்.
அது மாத்திரமல்ல, நான் ஆகாயத்தை அடிக்கிற போல சிலம்பம் பண்ணேன். பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுகிறவனாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். But I pommel my body and subdue it, lest after preaching to others I myself should be disqualified. நான் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டவனாய் போகாதபடிக்கு, நான் அதை இழந்து போகாதபடிக்கு, அதற்கு தகுதி இல்லாதவனாயிராதபடிக்கு, நான் போகாதபடிக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே பவுல் சொல்கிற ஒரு காரியம் அப்படிதான், மற்றவருக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். எல்லாவற்றிலும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் அது எனக்கு தகுதியாயிராது என்று சொல்கிறான். அது மாத்திரம் நன்றாக கவனிங்கள். 2 தீமோத்தேயு 4:7-8 பார்க்கும்பொழுது அவர் சொல்கிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளில் அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிர்பார்த்திருக்கிற கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படும் போது இந்த பவுலை போல எல்லாவற்றிலும் இச்சை அடக்கம் உள்ளவனாய் தன் சரீரத்தை ஒடுக்கி ஆகாதவனாய் என்று போகாதபடிக்கு, தள்ளப்பட்டவனாயிராதபடிக்கு, தகுதி இல்லை என்று ஒதுக்காதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இது நிமித்தம் தான் சொல்கிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருளுவார். அதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கிற யாவருக்கும் அவர் தந்தருளுவார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட போராட்டத்தை போராடுகிறீர்கள் இந்த உலகத்தில்? எப்படிப்பட்ட ஓட்டத்தை ஓடுகிறீர்கள்? நிர்விசாரமாய் ஓடுகிறீர்களா? இல்லை கர்த்தருக்கு பயந்து என்று ஓடுகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சற்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாய் நடக்கிறீர்களா? உங்களை குறித்து அநேகரை சொல்லுகிற காரியம் என்ன?
ஆகாதவன் என்று போகாதபடிக்கு தேவனுடைய பார்வையில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களை காண்கின்றவராக இருக்கிறார். உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது இப்பொழுதும் இந்த பவுலை போல உங்களை தகுதிப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தில் பலப்படுங்கள், கிறிஸ்துவேசுக்குள்ளே நிலைத்திருங்கள், அவருடைய வார்த்தையிலே அவருடைய வல்லமையிலே நீங்கள் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய வருகையிலே நீங்களும் அந்த நீதியின் கிரீடத்தை பெறும்படிக்கு ஆயத்தமாயிருங்கள். ஜெபிப்போமா? எசப்பா, இந்த காலை வேளையில ஆண்டவரே பவுலை போல எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, பவுலை போல எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நிச்சயமில்லாத ஓடேன். ஆண்டவரே, ஆகாயத்திலே வீணாய் சிலம்பம் பண்ணேன். ஆண்டவரே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன ஒரு தைரியமான ஆண்டவர், ஒரு நிச்சயமான ஆண்டவரே ஒரு வார்த்தையை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இதை பார்க்கிறவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட விசுவாசம், இதை விரும்புகிற யாவருக்கும் அதை அவர் தந்துள்ளுவார் என்று சொன்ன வார்த்தை எங்களுக்கு கடைசியாக நீர் சொன்னதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விரும்புகிறோம். அப்படியா எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் ஒடுக்கி ஆண்டவரை கீழ்ப்படுத்துகிறோம். கிறிஸ்துக்குள்ளாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே நீர் வாழ்கிறார் என்று சொல்லுகிற இடத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆண்டவர் மகிமைப்படுங்க, எங்களை சாட்சியத்தை நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.